வீடியோ காலும் பார்க்க முடியல குழந்தைய. எப்படி அது சொல்லுங்க?
அதுனா கம்பெனியா இல்ல ஜெயிலா? இதெல்லாம் தெரியாதா?
வீடியோ காலில் தான் குழந்தைங்க முகத்தை காட்டலாம்னா அதையும் காட்டக்கூடாது, ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கிறாங்களாம்.
அரசாங்கத்துல தான் பண்ணுது.
என்ன அது? எத்தனை வருஷமா என் புள்ள கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம் இருக்குது? இங்க எதுக்கு நிக்கணும்? ரோட்ல நிக்கணும்ன்ற நான். ரோட்ல நிக்கணும், சிஎம் வரட்டும். நாங்களாம் ஓட்டு போடலாம் அவருக்கு.
காசு கொடுக்குற மரியாதை கூட மனுஷனுக்கு கொடுக்க மாட்டோம்.
ஒரு உயிருக்கு மதிப்பு கொடுக்காத கம்பெனி என்ன கம்பெனி அது? அப்படியாப்பட்ட கம்பெனி. இத்தனை வருஷமா என் பிள்ளைங்க உழைச்சி என்ன பிரயோஜனம்? எத்தனை குடும்பம் இன்னைக்கு வந்து வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? இந்த வெயில வரோம் நாங்க.
எங்கெங்கிருந்து வரோம் முதல்ல
எந்தெந்த ஊர்ல இருந்தா வராங்க, நாங்க திருவள்ளூர்ல இருந்து வரோம். என்ன அவசியம் இருக்குது எங்களுக்கு? ஒரு என் புள்ள இல்லாத நாங்க நாலு குடும்பம், நான் ரெண்டு குழந்தைங்க, என் மருமக தனியா இருக்கிறோம் நாங்க. இப்போ
அர்ஜென்ட் கூட எதுவும் இல்லை, யாரும் இல்லை.
ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கூட்டு போக முடியல என் குழந்தைங்கள. நாங்க ஆட்டோ வச்சு கூட்டு போறதா இருக்குது. இதெல்லாம் யார் பார்ப்பாங்க? என் புள்ள இத்தனை வருஷமா சம்பாதிச்சு என்ன பண்ண? பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கூட முடியல. இவங்க கொடுக்குற சம்பளம் கம்மியா இருக்கிறதுனால தான் கேக்குறாங்க. அவங்க கஷ்டப்படுற கூலி தானே கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க உங்களாண்ட சொல்லுங்க? நீங்க லாபம் இல்லாத கம்பெனி நடத்துறீங்க. அடிமை மாதிரி வச்சிருக்கிறீங்க அவங்க. 13 நாளா அவங்க சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களா? இந்த பற்ற பணியில எப்படி இருக்கும்? இந்த மாடா மனுஷனா அவங்க திரும்ப வந்து உங்க கம்பெனிக்கு வந்து அவங்க உழைக்க தேவையில்ல. யாருக்குன்னா எதனா ஆனா யாருங்க பொறுப்பு?